அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى: واتقوا الله ويعلمكم الله. صدق الله المولانا العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في دعائه: اللهم إني أعوذ بك من علم لا ينفع، ومن قلب لا يخشع، ومن نفس لا تشبع، ومن دعوة لا يستجاب لها. رواه مسلم أو كما قال صلى الله عليه وسلم. மரியாதைக்குரிய கல்லூரியின் முதல்வர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற கண்ணியமிகு தலைவர், செயலாளர், நிர்வாகப் பெருமக்கள், மேலோர்களே, உள்ளூரிலிருந்தும் வெளியூரிலிருந்தும் வந்திருக்கின்ற பெருமக்களே, மாணவ சிகாமணிகளே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா பட்டம் பெறுகின்ற மௌலவி மக்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலேயும் நமக்கு சொல்லித் தருவது தக்வா உள்ள மக்களாக நீங்கள் இருங்கள், அல்லாஹ் உங்களை ஞானத்தில் உயர்த்துவான். ஒத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுக்குமுல்லாஹ். அல்லாஹ்வை நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹு உங்களுக்கு கல்வியை அவன் தானாக கற்றுத் தருவான். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே தக்வா என்றால் என்னவென்று வினவப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், முற்பாதையிலே முள்ளுகள் நிறைந்த முள்பாதையிலே முற்கள் பாதையிலே நடந்து செல்கின்ற போது ஒருவன் தன்னுடைய பாதத்தை பார்த்து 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 பதுங்கி பதுங்கி பயந்து பயந்து எட்டுகளை எப்படி வைப்பானோ அதுபோன்று தன்னுடைய வாழ்க்கையிலே எது ஹலால், எது ஹராம், எது சுபஹா. ஹராம் என்றால் தெளிவா தெரியும், ஹலால் என்றால் தெளிவா தெரியும். இந்த ரெண்டுக்கும் மத்தியிலே தெளிவாக தெரியாத ஒன்று இருக்கிறது, அதற்கு பேர் சுபஹா. அது குழப்பமான ஒன்று.
அப்படி குழப்பமான ஒன்றிலே எது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று பார்த்து பார்த்து ஷரியாவிலே ஷரியாவை நினைத்து நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துகிறானே, அதற்கு பேர் தான் தக்வா என்று சொன்னார். அப்படி நகர்த்துகின்ற போது, நீ வாழ்கின்ற போது உன் உள்ளத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தக்வா என்ற ஒரு பேர் அருளை தருகின்றான். அதற்கு அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அந்த தக்வாவுக்கு ஒரு பெயர் நூர் என்கின்றான். நூர், ஒளி. ஒளி என்றால் இருட்டிலே நடக்கின்ற போது நீ உனக்கு பாதை தெரியாகின்ற போது அது உனக்கு வழிகாட்டுகிறது. வாழ்க்கையிலே நீர் தடுமாறுகின்ற போது இந்த தக்வா என்பது உனக்கு வழிகாட்டுகிறது என்று குர்ஆனிலே ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றான். இக்கட்டான தருணத்திலே இருக்கிறார். உதாரணமாக ஒருவன் நம்மளை நிர்பந்திக்கின்றான், நீ குடிக்க வேண்டும், மதுவை குடிக்க வேண்டும், அல்லாவிட்டால் மாதுவோடு நீ இணைய வேண்டும் என்று நிர்பந்திக்கிறான். இவனுக்கு இல்லை, உன்னை கொன்று விடுவேன் என்று நினைக்கின்றான். சொல்லுகின்ற போது நிர்பந்தத்திலே, சிக்கலிலே, நெருக்கடியிலே இருக்கின்ற போது அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாவை அஞ்சி பயப்படுகின்றானோ அவனுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையை வழங்குகிறான் என்று சொல்லுகின்றான். எனவே அருமையான மாணவ சிகாமணிகளே, இன்று மௌலவிகள் என்ற அந்த கோலத்திலே நீங்கள் செல்லுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் முத்தகி, இன் அவுலியா உஹு இல்லல் முத்தகூன், அல்லாஹ்வினுடைய வலிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த தக்குவாதாரிகளே அல்லாமல் வேறு யாருமே இல்லை. அப்ப நீங்க ஒலிமார்களா மாறன். உங்களுடைய துஆ எங்களுக்கு வேணும். ஓய் தந்த உஸ்தாமார்களுக்கு நாங்க ஹயாத்தா இருந்தாலும், நாங்கள் மண்ணிற்குள் போனாலும், நாங்கள் எங்கிருந்தாலும், நீங்கள் எங்கிருந்தாலும் எங்களுக்காக நீங்கள் மறவாமல் துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, எந்த பயனும் மற்ற கல்வியை விட்டும் என்னை பாதுகாத்துருவாயாக.
உலகத்திலே நீ பயன்பெற வேண்டும் இந்த கல்வியினால். உன்னுடைய வீட்டுக்கு இல்லத்திற்கு பயனளிக்க வேண்டும், உன் குடும்பத்திற்கு பயனளிக்க வேண்டும், உன் மஹல்லாவிற்கு பயனளிக்க வேண்டும், உன்னுடைய ஊருக்கும் நாட்டிற்கும் பயனளிக்க வேண்டும். அப்படிப்பட்ட இல்மை நீ தேடிக்கொள். இல்லாவிட்டால் அல்லாஹ்வின் பாதுகாத்துக்கொள். நீ முதலாவதாக உன்னை சீர்திருத்திக் கொள். இரண்டாவது உன்னையும் உன் வீட்டையும் நாட்டையும் சீர்திருத்து பாதுகாப்பு தேட. ஒம்மின் கல்பில்லா யக்ஷா, பயப்படாத, தக்வா இல்லாத இந்த மனசை விட்டும் அல்லாஹ் என்னை பாதுகாத்தருள் என்று கேட்டார்கள். அச்சப்பட வேண்டும். அஞ்சி அஞ்சி அல்லாஹுக்கு அஞ்சு, ஒஞ்சி ஒஞ்சி ஊராருக்கு ஒஞ்சு என்று எங்கள் ஊரில் சொல்வார்கள். முதல்ல அல்லாஹ்வுக்கு பயப்பண்ணு, அதுக்கு முன்னால ஊராருக்கு பயப்படுவோம். நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது குறை சொல்லிடுவாங்களோ என்று ஊர் மக்களுக்கு ஒரு மௌலவி, சாதாரண ஆட்களும் பயப்பட வேண்டும். இந்த ஊருக்கு பயப்படுகின்றவன் தான் அல்லாஹ்வுக்கு பயப்படுவான். ஊருக்கு வெட்கப்படுகின்றவன் தான் அல்லாஹ்வுக்கு வெட்கப்படுவான். ஒமின் நஃப்ஸில்லா தஷ்பஅ, ஆறாத தீராத ஆசையை விட்டும் என்னை பாதுகாத்துக்கொள். ஆசை இருக்கணும், அளவோடு இருக்கணும், எல்லாத்துலேயுமே அளவோடு இருக்கணும். நம்ம தகுதிக்கு தான் ஒரு ஆசை வேணும். தகுதி இல்லாத ஆசைகள் படாதே. ரசூலை கரீம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தகுதி இல்லாத ஆசைகள் பேராசைகளை விட்டும் என்னை பாதுகாத்துக்கொள். ஒமின் தஅவத்தில்லா யுஸ்தஜாபு லஹா, ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டு பாதுகாத்துக்கொள். துஆ முஸ்தஜாபு லஹ் சொல்லுவாங்க. துஆவை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஆட்கள் சில பேர் இருக்காங்க, அறியப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. உயிருள்ள அவுலியாக்களும் இருக்காங்க, உயிர் இல்லாத அவுலியாக்கள், மரணமான அவுலியாக்களும் இருக்காங்க. அவங்களுக்கு பேரு சூஃபிசத்துல சொல்லுவாங்க தசர்ருஃபுன் லஹூ தசர்ருஃபுன் சொல்லுவாங்க. தசர்ருஃபுக்கு தவறான அர்த்தம்லாம் கொடுக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க. தசர்ருஃபுன்னா என்ன அர்த்தம் சொன்னா, அவர்கள் இடத்தில் போய் துஆ செய்தால், அவர்கள் துஆ செய்தால் அந்த துஆவை உடனே ஏற்றுக்கொள்வான் அல்லாஹூ, உடனே என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான். அதனால தான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஆட்கள், அறியப்படக்கூடிய அவுலியாக்கள்கிட்ட போய் தான் நாம என்ன ரசூல் மார்ட்ட போய் நாம கேட்கிறோம். அந்த கேள்விக்கு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, நிதா உன் வஸ்திகாசத்துன். நிதா அவங்களை கூப்பிடுறது துஆ இல்லை, இபாதா இல்லை.
அது பேரு நிதா, கூப்பிடுறது. அல்லாஹ்ட்ட போய் கேட்கறது, ரசூல்கிட்ட போய் கேட்கறது. அல்லாஹ்ட்ட கேட்கறது பேரு துஆ இபாதா. ரசூல்கிட்ட போய் கேட்கிற போது நிதா ஒஸ்திகாசா. ذُقُتُ ذِكْرَهُ أَذِقْنَا ذِكْرَ حَقِّ يَا நபி ரப்புனா யுதீகுனா மா துகுத யா கைரன் நபி. ஹூ என்ற திக்ரை நான் சுவைத்து விட்டேன், நான் அனுபவித்து விட்டேன். ஹக்கு என்ற திக்ரை நான் அனுபவிக்க வேண்டும். அதற்காக நபியே நாயகமே நீங்கள் துஆ செய்யுங்கள். மூணு ஈமான்ல மூணு படித்தர இருக்கு. இல்முல் யகீன், ஐனுல் யகீன், ஹக்குல் யகீன் என்ற மூணு படித்தரம். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை நமக்கு சொன்னாங்க, முழுமையாக நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதுக்கு பேர் இல்முல் யகீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்பி ஈமான் கொண்டு அதன் மூலமாக சில அடையாளங்கள், ஆசார்கள், அலாமாத்துகளை நாம் என்ன செய்யலாம்? மீன் பொறிக்கிறாங்க. மதரசால மீன் பொறிக்கும் போது நாம மூக்கால நுகர்ந்து பார்க்கிறோம், தெரியுது, மீன் இன்றைக்கு பொறிக்கிறாங்க அன்று தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு பேரு வந்துக்கிட்டு இல்முல் யகீன், ஐனுல் யகீன், ஐனுல் யகீன். இனி அந்த மீனை நாம் அப்படியே சாப்பிடுறோம், நமக்கு முன்னால வந்து வைக்கிறாங்க. ஹக்குல் யகீன், அது பேர் ஹக்குல் யகீன். நம்ம தைக்கா சாஹிப் ஒலியுல்லா அப்துல் காதிர் அல் முசம்மா தைக்கா சாஹிப் அவங்க இப்போ அல்ல ரசூல்கிட்ட போய் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இல்முல் யகீனு தெரியுது, ஐனுல் யகீனு நான் அனுபவிச்சிட்டேன், ஹக்குல் யகீன் அல்லாஹுவை நான் மனக்கண்ணால் உளக்கண்ணால், புறக்கண்ணால் அல்ல, ஊனக்கண்ணால் அல்ல, ஞானக்கண்ணால் காண வேண்டும். அதற்கு நீங்க துஆ செய்யுங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தஜாபு துஆ, துஆ ஏற்றுக்கொள்ள. அது மாதிரி அவுலியாக்களும் இருக்காங்க. அந்த அவுலியாக்கள்கிட்ட போய் நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி என்ன செய்யலாம், கேட்கலாங்க. இதுக்கு பேர் தாங்க நிதா, இஸ்திகா சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உயர்தரத்தை நீங்களும் நாங்களும் நாங்களும் நீங்களும் பிறர்களும் பெற்று உயர்தரத்தை இவ்வுலகிலும் மறு உலகத்திலும் அடைய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.